காதல் காதல் என்றால் கல்லும் கனிவாய் பேசும். புல்லில் வடியும் பனித்துளியும் பூவில் வடியும் தேன்துளி போன்று மிகவும் அழகாகத் தெரியும். பெண்ணை பார்த்த ஆணுக்கும் ஆணை பார்த்த பெண்ணுக்கும் பருவ மாற்றத்தால் உருகும் காதலை உவமித்த பல படங்கள் cinema வில் வெற்றி படங்களாக இருக்கின்றது. ஏன் tamil படங்கள் மட்டுமில்லாமல் ஆங்கில படத்திலும் இன்று வரை காதலை பற்றி கூறிய படங்களே காலம் கடந்து பேசப்படும் படங்களாக விளங்கி வருகின்றன. அந்த வகையில் காதல் என்று வெளிவந்த tamil திரைப்படம் பல காதலர்கள் மனதில் காயத்தை ஏற்படுத்தி வெற்றி பெற்றிருந்தது. அதே காதலை மலையாளத்தில் சொன்னால் பிரேமம். அந்த பிரேமம் திரைப்படம் மொழி கடந்து அனைத்து காதலர்கள் மனதிலும் கூடுகட்டி குடிபுகுந்தது. அந்த பிரேமம் மூலமாக பிரசித்தி பெற்ற நடிகை Pallavi இவரிடம் உங்களுக்கு காதல் திருமணம் பிடிக்குமா, பெற்றோர் பார்த்து வைக்கும் நிச்சயதார்த்த திருமணம் பிடிக்குமா என்று கேட்ட கேள்விக்கு, எனக்கு திருமணமே பிடிக்காது, என் வாழ்நாள் முழுவதும் என்னை பெற்றோர்களை சந்தோஷமாக வைத்து பார்த்து கொள்வதே என் வேலை என்று கூறி வித்தியாசமான பதிலளித்தார் Pallavi. இது போன்ற கவிதைத்துவமான cinema செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.